கோவை மாநகராட்சி நிர்வாகம் இருபத்தி ஆறு ஆண்டு காலத்திற்கு சூயஸ் என்ற பன்னாட்டு நிறுவனமான பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த அந்த சூயஸ் நிறுவனத்திற்கு மூவாயிரத்து நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு கோவை மாநகர மக்களுக்கு குடிநீர் வழங்கக்கூடிய குடிநீர் விநியோக ஒப்பந்தத்தை உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர்களுடைய துணையோடு வழங்கியிருப்பதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டுமல்ல, எங்களது தோழமை கட்சிகள், இந்த கோவையில் இருக்கக்கூடிய பல்வேறு சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள் அனைவருமே பலத்த எதிர்ப்பினை இந்த திட்டத்திற்காக வழங்கி வருகின்றார்கள். ஆகவே இந்த திட்டத்தை உடனடியாக இந்த மாநகராட்சி நிர்வாகம் ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாநகராட்சி பகுதி முழுக்க இன்றைக்கு அனைத்து பகுதிகளிலுமே இன்றைக்கு குடிநீர் வந்து ஒரு முறை வழங்குவதற்கு எட்டு தினங்கள், பன்னிரெண்டு தினங்கள், பத்து தினங்கள், பதினைந்து தினங்கள், இன்னும் ஒரு சில பகுதியில் பார்த்தீங்கன்னா முப்பது நாளைக்கு ஒரு முறை தான் குடிநீர் தர்றாங்க. இப்படி இதே பகுதியில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் வசித்து வருகிறார். ஆனால் இந்த மாநகரத்தில் தான் வசிக்கக்கூடிய மாநகரத்திலேயே குடிநீர் வந்து சரியான முறையில் இந்த மக்களுக்கு வழங்க முடியாத அவல நிலையிலே இந்த உள்ளாட்சித்துறை இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். உடனடியாக இந்த மாநகர மக்கள் அத்தனை பேருக்கும் நான்கு தினங்களுக்கு ஒரு முறை சீரான குடிநீர் வழங்குவதற்கு இந்த மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.